ஏய், அதான் வந்தே பாரத். இவ்ளோ ஸ்பீடா போகுது பத்தியா?
Tea tea coffee tea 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 coffee.
மா
டேய், நேற்று அண்டா பிரியாணி கதை ஞாபகம் இருக்குல்ல? அண்டா பிரியாணி அண்டா பிரியாணின்னு ஆசைப்பட்டு வாங்கி கடைசியில் அந்த அண்டால சிக்கன் பிரியாணி இல்லைடா, அண்டானா முட்டை, பிரிஞ்சியும் முட்டையும் கொடுத்து ஏமாத்திட்டாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ உனக்கு அண்டா பிரியாணி கிடைக்காது. என்ன தெரியுமா கிடைக்கும்? சூடாக இட்லி வடை இட்லி வடை பொங்கல் வடை பொங்கல் வடை அப்படி தான் கிடைக்கும். தேவையா? நம்ம வெளில போய் நல்ல சாப்பாடாக சாப்பிட்லாம். கம்முன்னு இரு. அம்மா என்ன பண்ணுறீங்க? இது நம்ம வீடு இல்லை, அவங்கள எடுத்து வச்சுப்பாங்க.
பின்ன இது நம்மளுக்கு தானே? மடிச்சு எடுத்து பேக்ல வச்சுக்குவானா?
அதெல்லாம் க்ளீன் பண்ணி நெக்ஸ்ட் அடுத்தவங்க வரவங்க யூஸ் பண்ணிப்பாங்க.
ஏய், என்னடி சொல்ற? இவ்ளோ காசு கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்கோம், அப்ப இந்த பெட்ஷீட் நம்மளுக்கு இல்லையா?
அம்மா இது ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லைம்மா, சென்ட்ரல் கவர்மெண்ட். அமாரா தேஷ்.
ஓ ம். ஏ பாத்து பாத்து வா, வந்துட்டோம்.
ஆலியா, நம்ம மைசூருக்கு வந்துட்டோம்.
நம்ம room number two zero two zero தானே?
ஆமாம், டூ ஜீரோ டூ ஜீரோ.
ஏதோ ஏய், சாவி வாங்க மறந்துட்டோம் ரிசப்ஷன்ல. ஆனா பாரேன், ஏதோ கார்டு கொடுத்துருக்கான், ஏடிஎம் கார்டு மாதிரி. இது விசிட்டிங் கார்டா ஏடிஎம் கார்டான்னு கூட தெரியல. ஆழியா, சாவி கேட்டா இந்த மாதிரி கார்டு கொடுக்கலாமா? முதல்ல அப்பாக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். என்ன தைரியம் தான் அவனுக்கு கார்டு கொடுப்பான்.
அம்மா இதாம்மா.
சாவியா?
ஆமாம், இங்கே பாருங்க.
ஏய் போலாமா? நம்மளோட ஒன்லி ட்ரிப். டாடி இல்லாம நம்ம ஜாலியா சுத்த போற ட்ரிப் இது. ஃபர்ஸ்ட் ரூம்குள்ள போறோம். கடவுளே, ரூம் சூப்பரா இருக்கணும். போலாமா? நான் தான் போடுவேன்,
நான் தான் போடுவேன், நான் தான் போடுவேன், நான் தான்
நான் தான் போடுவேன்.
நானும்
நானு நானு
போடுவேன், நான்
போடுவேன்,
நானு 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 கம்னு.
தான் போடுவேன், நான் தான் நான் தான் நான் தான்.
நானும் போடுவேன்.
சரி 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 சரி,
அம்மா ஏம்மா இப்படி பண்றீங்க?
மா, நான்
போலாம் போலாம்.
போங்கம்மா.
வாவ் ஆழியா, இங்க பாரு, ஹால்லாம் இருக்கு. செம்மையா இருக்குல்ல?
ம்
ஆ
ஏய் பெட்டு, வா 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 வா.
ஆ சரி போதும், கிளம்பலாம்.
ஆமா, டைம் வேஸ்ட் பண்ணாம டக்குன்னு கிளம்புங்க. அம்லோய், எனக்கு வாழ்க்கையில பெரிய ஆசைலாம் இல்ல. இந்த மாதிரி ஒரு வீடு வாங்கி நிம்மதியா செட்டில் ஆயிடணும், அவ்வளவுதான்.
அம்மா அது மைசூர் பேலஸ்மா.
ஆமா,
அதுக்கு என்ன, இந்த மாதிரி பேலஸ இருங்க இருங்க, இந்த மாதிரியா? இதே பேலஸ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸில் நான் உங்களுக்கு வாங்கி தரேன்.
எனக்கு வாங்கி தரானாண்டி.
இந்த பேலஸ்க்கு இனிமேல் நீங்கள் தாம்மா ராணி.
ஆ, இவ்ளோ பெரிய பேலஸ்க்கு நான் ராணியா?
ஏய், பொய் சொல்லலாம், அதுக்குன்னு இவ்வளோ சொல்லக்கூடாது. ஒரு பேலஸ் ரேஞ்சுக்கெலாம் சொல்லக்கூடாது. அம்மா இங்கே பாருங்களேன், இதான் ராஜாவோட ஹாலாமா?
ஏய், இது இனிமேட்டு அம்மாவோட ஹாலு.
என்னடா சொல்ற?
அம்மா, உங்களுக்கு இங்க பெரிய சோஃபா மேலே செட் பண்ணி இல்லை பெரிய டிவி வச்சு அந்த லைட் ஆன் பண்ணிட்டு ஃபுல் ஏசி போட்டு தரேன்.
ம்.
ஏ
இங்க நீங்க ஜாலியா இருங்க.
இங்க கேளு, பொய் சொல்லலாம், ஆனா பேலஸ் அளவுக்கு பொய் சொல்லக்கூடாது. இப்போ போ.
அம்மம்மா யானை.
ஏய், அங்க பாரு, எவ்ளோ பெரிய யானை.
அம்மா, இந்த இடத்த நல்லா பார்த்துக்கோங்க.
ஏன்டா இங்க என்ன இருக்கு?
இதுதான் நான் உங்களுக்கு ப்ளே ஏரியாவை செட் பண்ணி தர போறேன்.
ஆ
இங்க நீங்க டென்னிஸ் விளாடலாம், வாலிபால் விளாடலாம், வாக்கிங் போகலாம், டான்ஸ் ஆடலாம், ஹெல்த்தியாக இருக்கலாம்.
ஆ ஆ.
ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கு.
டேய் இங்க பாரு, பொய் சொல்லலாம், ஆனா பேலஸ் அளவுக்கு பொய் சொல்லக்கூடாது.
பொறாம. சரி வாங்க போகலாம்.